நாம் நாம் வந்து எந்த உணவுகளை சாப்பிட்ணும் அப்படின்னா எளிதில் செரிமானமாகிற உணவுகளை தான் சாப்பிடணும். எளிதாக இருக்கணும். அது அதை சாப்பிட்டா நமக்கு நல்ல எளிதாக வந்து மலச்சிக்கலே வராது. நல்ல மலச்சிக்கல் மலச்சிக்கலை வந்து இருந்தால் சரி பண்ணிடும். நல்ல மோஷன் நல்லா போகும். அந்த உணவுகளை தான் நம்ம சாப்பிடணும். அதுதான் நாம் உண்ண வேண்டிய உணவுகள் அப்படின்னு. அப்படி பார்த்தா நீங்கள் மாமிசம் சாப்பிட்டா அது அவ்வளோ ஈஸியாக செரிமானம் ஆகாது. நம்ம இன்னும் ஏன் வந்து மாமிசத்தை சமைக்கிறோம் தெரியுமா? வேக வைக்கிறோம், மசாலாலாம் சேர்க்குறோம் தெரியுமா? அது செரிமானம் ஆகணுங்கிறது தான். இப்போ பச்சையாக பச்சையாக நாம் நாம் ஏன் சாப்பிடல? பச்சையாக சாப்பிட்டா அருவருப்பாக இருக்கும். சரி, நல்லா கழுவிட்டு அதையும் பச்சையாலாம் சாப்பிட்றாங்க. சரி, அப்படி சாப்பிட்டா என்ன ஆகும்? அது செரிமானம் ஆகாது, அவ்வளோ ஈஸியாக செரிமானம் ஆகாது. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, செரிமானம் ஆகணுன்ட்டு நல்லா வேக வைக்கிறாங்க, நல்லா வே சமைக்கிறாங்க. செரிமானத்திற்கு ஏற்றாற் போன்று சமைத்து மசாலாலாம் சேர்த்து அது அதனால் சேர்த்து தான் சாப்பிட்றாங்க. செரிமானம் ஆகாது அப்படிங்கிறனால தான். ஆனால் அதில் என்ன, அப்போ இவங்க எதுக்கு அப்போ அப்படி இப்போ அப்படி நீ சாப்பிடக்கூடாது. அதில் என்னென்னா சத்து இருக்குது, அந்த சத்து இருக்குது, இந்த சத்து இருக்குது, மட்டனில் அந்த சத்து இருக்குது, சிக்கனில் இந்த சத்து இருக்குது. சத்து எல்லா உணவுலையும் இருக்கும். ஆனால் வந்து நாம் சத்துன்னு எதை எந்த உணவில் போய் நம்ம சத்துக்களை தேட வேண்டும் என்றால் எளிதாக செரிமானம் ஆகணும். மலச்சிக்கலே இல்லாமல் மலச்சிக்கலை போக்கக்கூடிய உணவுகளில் தான் நாம் சத்துக்களை தேட வேண்டும். அதில் என்ன சத்து இருக்குன்னு பார்க்கணும். எளிதாக செரிமானமாகிற உணவுகளை பார்த்துட்டு அதில் என்ன சத்து இருக்குது, இது அந்த மாதிரியான உணவுகளை தேர்ந்தெடுத்து அதில் என்ன சத்து இருக்குன்னு தேடணுமே தவிர சும்மா எல்லா உணவுகளையும் தேடிட்டு இருக்கக்கூடாது, கடுப்பாயிடுவேன்.